வெள்ளம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட சென்ற போது அவர் மீது நடைபெற்றிருக்கிற கொலைவெறி தாக்குதலை பிஜேபியினுடைய குண்டர்களாலே, பிஜேபி வன்முறையாளர்களாலே நிகழ்த்தப்பட்டிருக்கிற இந்த வன்முறையை, ஜனநாயக விரோத செயலை, காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறோம். பிஜேபி கடந்த காலத்தில் 2 எம்பியிலேருந்து ஆரம்பித்து இந்தியாவில் வாஜ்பாய் நாடு பூரா போயிருக்காரு, அத்வானி போயிருக்காரு. அவருடைய கார் எங்காவது உடைக்கப்பட்டிருக்கிறதா? அவர் மீது காங்கிரஸ்காரர்கள் எங்காவது கல்லடித்திருக்கிறார்களா? இந்தியாவில் எத்தனையோ மாநிலத்தில் பிஜேபி எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது. அந்த எதிர்கட்சி தலைவர்களை அவருடைய காரை உடைத்திருக்கிறார்களா? கல்லடித்திருக்கிறார்களா? பெரிய பெரிய கற்களை கொண்டு அடித்து ஒரு கல் தலையில் பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அவருடைய பாதுகாவலர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்க காப்பாற்றிருக்காங்க. கார் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இது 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 காட்டு நேற்று நடந்தது. ராகுல் காந்தி தாக்கப்பட்டார். அதை கண்டித்து பிஜேபியினுடைய அடாவடித்தனத்தை கண்டித்து அங்க இருக்கிற மத்திய அரசும் சரி, கர்நாடகத்தில் இருக்கிற மாநில அரசாங்கமும் சரி, இதையெல்லாம் கண்டித்து ராகுல் காந்தி மீது நடைபெற்ற தாக்குதலை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். அதை கண்டிக்கிறோம். போராட்டத்துக்கு நாங்கள் அனுமதி வாங்கிட்டு தான் அங்கே வந்தோம். ராகுல் காந்தி தாக்கப்பட்ட காரணத்தினால அதை கண்டித்து மறியலில் ஈடுபட்டிருக்கோம். மறியல் ஜனநாயகத்துக்கு உட்பட்ட, வரம்புக்கு உட்பட்ட காரியம்தான். ஆக பிஜேபியுடைய காட்டுமிராண்டித்தனம், ராகுல் காந்தி தாக்கப்பட்டது, ராகுல் காந்தி அவர் மீது நடந்த கொலைவெறி தாக்குதலை தமிழ்நாடு காங்கிரஸ் கண்டித்து இந்த மறியல் நடத்தப்படுகிறது.